மேலே ஏறணும்னா இன்னும் அந்த பள்ளம் இறங்கி தான் ஏறணும் மாட்டேங்குது. உள்ள பயங்கரமான ஆளாது, பயங்கரமாக இதில் இறங்கி ஏற முடியாது. இந்த குகையெல்லாம் போக முடியாது.
இது வரைக்குமே
இப்படியே வாங்க, அப்படியே வாங்க, பத்திரமா. நீங்களும் பத்திரமா வாங்க. அம்மா சிவாய நம. அம்மா ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம். ஓம் சிவாய நம, நம சிவாய. ஓம் குருவே சரணம், நம சிவாய. மரத்தில் ஏறி எல்லாமே அந்த நல்லா போட மாட்டேங்குது. இப்படி தான் போக எப்படி ஏறுறது? பயங்கரமாக இருக்குது. இந்தாண்ட அந்த இந்த வழி இப்படி வாங்க. இது ஒரு குகைன்றதை வந்து காட்டலாம். ஜெய் ஜெய் ராம். வாங்க, இந்த குகைக்குள்ளே போவோம். இந்த குகைக்குள்ளே என்ன இருக்கு பார்ப்போம் வாங்க. ஜெய் ஜெய் ஸ்ரீராம். இது பயங்கரமான ஒரு குகை பாருங்க நண்பர்களே. அந்த காலத்துல தெய்வங்கள். ஆமா, சிவாய நம. ஓம் ரோ பிரம்மா விஷ்ணு தேவகுருவே சரணம். ஆமா, இந்த வழியில பாருங்க, இது ஒரு குகை. இது இது வந்து அந்த காலத்துல பாறையே உடஞ்சி அப்படியே நின்றுட்டு இருக்குது. தண்ணி கசியுது. வாங்க, இதுக்குள்ள வந்து பாருங்க, உள்ள வந்து உங்களுக்காக காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த குகைகள்லாம் இப்படி இருக்குதா அப்படின்னு பாருங்க. அவங்க வாழ்ந்த இடம் இதெல்லாம் வந்து வாழ்க்கையை வாழ்ந்து நம்ம முன்னோர்கள் வந்து இந்த இடத்தெல்லாம் காடு மேடு, அப்போ வீடு கிடையாது, காடு மேட்டில் வாழ்ந்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு. இங்கெல்லாம் உள்ள ஒரு பாதாளமாக மாறி ஒரு குகை உள்ள போகுது. சந்து அது எப்படி நம்ம உள்ள கண்டுபிடிக்கிறது தெரியல. பாருங்க, இதெல்லாம் வந்து இது ஒரு மேலே போகுது ஒரு வழி, இது கீழே ஒரு வழி இருக்குது. எல்லாமே இங்கே பாருங்க, அற்புதமான ஒரு வழி, பறவை இல்லாமல் இருக்கு. அதுக்கு இங்கே வந்து கூண்டு கட்டி தங்கிறதுக்கு வழியாட்டங்குது. இது ஒரு குகை பாருங்க, கீழே பெரிய ஒரு பாறை. இப்படி வந்து காமிச்சிங்கன்னா ஆகும். இதெல்லாம் பார்த்தாங்கன்னா வாங்க, உள்ள அபூர்வமான ஒரு இது இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு குகை, பெரிய ஒரு குகை இது. அற்புதமான இந்த குகையில வந்து இப்படியெல்லாம் அந்த காலத்துல வந்து தியானம் இருந்திருக்காங்க. இது ஒரு வழி கீழே போகுது பாதாளம். இங்க பாருங்க, இந்த வழியை காட்டுங்க. கீழே இது வெளிச்சமாக இருக்கிறது மேலே போகுது. எறும்புகள் வந்து நிறையா இருக்குது பாருங்கள். மொசலை சந்தில் போனோம். இங்கே கீழே காட்டுங்க. இது கீழே பாருங்கள், பாறை உடஞ்சி தொங்கிட்டு இருக்குது. அதான் ஒரு குகை. இது வந்து கீழே அந்த வா அது பாதாளம் எல்லாம் கீழே போகுதுங்க அந்த குகை. இங்கே அந்த காலத்தில் அவங்க வாழ்ந்துருக்காங்க. அப்படி நம்ம இப்போ மேலே போகிற உங்களுக்கு இதை அப்படியே காட்டுங்க. எல்லாம் வந்து பாருங்கள். இது வந்து நான் மேலே போகிற வழியை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நீங்கள் கீழே இருக்கிற இந்த இந்த வழியை காட்டுங்க. இது ஒரு குகை வந்து பாருங்கள். கீழே இது வந்து கீழே பாதாளத்துக்கு கீழே போகுது. இது ஒரு வழி. அப்படியே வந்து இப்படி பார்த்தீங்கன்னா வந்த வழி தான் வரணும். இப்படி வந்து தான் நம்ம போனோம். அப்படி போனோம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறணும். பாருங்க, இது இந்த வழியில் வந்து இப்படி வந்து இது ஒரு குகை போகிற வழி. இது வந்து கல் வந்து ஸ்ட்ராங்காக பழங்க கல் படுத்துன்னு தூங்குற மாதிரி இருக்குங்க. பாருங்க நண்பர்களே. ஆமாம், ஷாய் நம்ம கொஞ்சம் உஷார் வாங்க. கல்லெல்லாம் ஆமாம் ஆமாம் அற்புதமான ஒரு விஷயம். ஏசி மாதிரி காற்று வருது. அடடா, ஓ பூசிங்கெல்லாம் மேலே ஏறுதுங்க பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்கள் வந்தது ரொம்ப கடுமையான ஒரு வழியில தான் வந்தோம். உஷார் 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 உஷார். பாருங்க, இப்படி இருந்தால் அதை எடுங்க, இந்த வழியை எடுங்க. அப்படியே அந்த வழி இதுதான். பாரு பாரு, கொஞ்சம் ஒரு ஆள் கால் வைக்கிறதுக்கு ஒரு இதாக இருவீங்க. பாருங்க நண்பர்களே, இதுக்குள்ள அம்மா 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 கீழே ஒரு வழி ஒன்று, பாறை கீழே ஒரு ஜொனை வழி இருக்குதுங்க. இது மேலே வந்து ஆளே வந்து போக முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு போகணுங்க. வந்து பாருங்க, இதெல்லாம் பா பாருங்க ஐயா. இந்த குகை பாருங்க, அப்படியே வெடு போட்டுருக்குது. ஆள் மட்டும்தான் அப்படியே ஒரு கழிச்சிட்டு நடக்கணும். அந்த அளவுக்கு இது வழி அடைச்சி வச்சிருக்காங்க. சரிங்களா? உஷார் உஷார், மூணு நிதானம். அங்கேருந்து அந்த பக்கம் இறங்குங்க. கீழே வச்சுட்டு முன்னாடி ஆஃப் ஆகிட்டு இருக்கும். அது வந்து எப்படி பாருங்க, இது வந்து இப்படி தான் இந்த குகை வழி பாருங்க எப்படி தெரியுது. இது ஒரு வழி. இது வந்து அது வரைக்கும் உள்ளார போகுது. வழி வேணால் போக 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 ஒரு ஆள் ஒட்டிட்டு தான் ஒரு கழிச்சு தான் போகணும். அந்த மாதிரி ஒரு வழி இது. இது கீழே ஒரு வழி இருக்குதுங்க பாருங்க. அந்த காலத்தில் வந்து இங்கே ஓடுலாம் இருக்குது பாருங்க. சட்டி ஓடெல்லாம் வச்சுருக்காங்க. உடஞ்சி போன மண் சட்டி ஓடெல்லாம் இருக்குது. பானைகள்லாம் கீழே ஒரு வழி போகுது. அப்படியே கீழே உழவு துடைச்சி அப்படி இப்படி கொஞ்சம் காட்டுங்க. கீழே இறங்கி அவங்களுக்கு அந்த ஓடு இதெல்லாம் காட்டும். ஆமாம் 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 ஆமாம், பயங்கரமான பாதாளத்தினுடைய வழி இதில் இருக்க போதுங்க. இந்த பக்கம் ஒரு சுரங்கம் மாதிரி இருக்கு. இந்த வழி வந்து ம் அவங்க வாழ்ந்ததுக்கு அடையாளம். சிவாய நம. ஓம் ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம். பாருங்க, ஓடு இருக்கு பாருங்க, மண் ஓடு பாருங்க. அவங்க வாழ்ந்தது இந்த மண் ஓடெல்லாம் இருக்கு. இதில் இது பாருங்க, இது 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 அப்படியே கொடுங்க.
நண்பர்களே பாருங்க, அப்படியே பாருங்க, இது எந்த அளவுக்கு உள்ளே போகுது அப்படின்னு பாருங்க. கீழே வரைக்கும் தெரியுதுங்களா? பாருங்க, இது ஒரு இது வெளியே போ, அந்த பக்கம் ஒரு கீழே பாதாளத்துக்கு கீழே போகுது. அங்கே ஒரு இங்கே ஒரு குகை இருக்க மாட்டேங்குது. இந்த சந்தில் பாருங்க எப்படி அது கீழே போய் இப்படி உள்ளே போகுதுங்க. சரிங்க நண்பர்களே, இதில் உங்களை காமிக்கிறதுக்கு தான் இது ஒரு கழிச்சிட்டு தான் உள்ளே போகணும். பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இவ்வளோ அபூர்வமான ஒரு வழியே. நாங்களும் ஒருத்தர் சொன்னாங்க இங்கே குகையெல்லாம் இருக்குது அப்படின்னு, இதை காட்டி உங்களுக்கும் தெரியப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான். வாங்க திரும்ப நம்ம வந்து வெளியே போவோம். ஏன்னா இந்த குகையினுடைய இது உங்களுக்கு தெரியாது என்னென்னு, நம்ம தெரியாமல் ஆழம் தெரியாத காலை விடுற மாதிரி வந்துட்டோம். பாருங்க, இது எல்லாமே இப்படி வந்து எவ்வளோ பாறை பாறையை முட்டிக்கிட்டு சட்டில் இவ்வளோ ஒரு வழி இருந்திருக்குது பாருங்க. இவ்வளோலாம் இதெல்லாம் நண்பர்களே, மறுபடியும் இதுதான் வெளியே வந்து நாங்கள் வந்தது. உஷாராக தான் வரணும், என்னோட காலை வச்சு இப்படி வெளியே வரணும். ஓம் ஸ்ரீராம். ஆமாம், மழை வேற வேற, உஷார் உஷார் உஷாரா வாங்க. மேலே ஏறது எப்படி ஏறி இருப்பாங்க தெரியல மாப்பிள்ள. அப்படி இதெல்லாம் கவர் பண்ணுங்க. ஆமாம், மேலே எப்படி கம்பம் ஏற்றிட்டு போயிருப்பாங்க. அப்படியே வந்து அந்த கம்பம் பாருங்க, மேலே உச்சியில் தீபம் ஏற்றுறதுக்கு வந்து மேலே வச்சுருக்காங்க. அதுக்கு போகிறதுக்கு வழி எப்படின்னு தெரியல. இப்படி வாங்க அப்படி. ஆமாம், மழை வேற சாமி, மழை தூறல், மழை தூறல் போடுது பாருங்க. அந்த கம்பம் பாருங்க, இது மேலே எப்படி வழின்னு தெரியல, ஏற முடியல. அதுக்கு எப்படி அந்த பக்கம் எதனா வழி இருக்குதா என்னவோ தெரியல. நாங்கள் தெரியாத ஒரு விஷயத்தை வந்துட்டோமா பாருங்க. உஷாரவா, மழை பெய்யுது வந்துருங்க. அண்ணா எதனா வழி இருந்தால் ஒரு துணையில் போய் உட்காந்துக்கலாம். வழி எப்படி போகிறதுன்னு தெரியலைங்க. இப்போ வந்த வழி தான் போகணுமா? ஏறும்போது எப்படியும் ஒன்று தூந்தி கிந்தி ஏறிட்டோம். என்ன பாருங்க மேலே எப்படி அபூர்வமான எப்படி அதை வச்சிருப்பாங்கன்னு தெரியுங்க. இந்த கோவிலை காட்டு, பெருமாள் கோவில் புரியுதா?
ம்.
வாங்க இப்படி வாங்க, மழை வருது, நனைஞ்சிட்டா இறங்க முடியாது பாறையில்.